ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி, ஏழாவது தலைப்பு, தீக்ஷை. இப்படி குரு சிஷ்யாளுக்கு இடையில் ஏற்படும் தொடர்பை நான் உபதேசம் என்று சொன்னாலும் சாஸ்திரத்தில் இதற்கு சொல்லியிருக்கிற வார்த்தை டெக்னிக்கல் டேர்ம் தீக்ஷை என்பதே ஆகும். தீக்கை என்று தமிழில் சொல்லியிருக்கும். இனிஷியேஷன் என்கிறார்கள். குருவிடமிருந்து எது புறப்பட்டு போய் சிஷ்யனுக்குள்ளே புகுந்து அவனை ஒரு மார்க்கத்தில் தீவிரமாக தூண்டி செலுத்துகிறதோ அதற்கு தீட்சை என்று பெயர். இப்படி ஒரு மார்க்கத்தில் சிஷ்யன் பிரவேசிப்பதற்கு ஆரம்ப சக்தியாக இருப்பதால் தான் இனிஷியேட் பண்ணுவது என்கிறார்கள். ஆனால் ஆரம்பித்து வைத்து விடுவதோடு இனிஷியேட் பண்ணுவதோடு அந்த சக்தி தீர்ந்து போய்விடுவதில்லை. ஆரம்பித்து வைத்த பிறகு வழி நெடுகவும் கூட வந்து துணை செய்து மேலே மேலே போகப் பண்ணி லட்சியத்தை அடைந்து சித்தி பெறவும் வைக்கிறது. மந்திர ரூபமாகவோ ஒரு கடாட்சமாகவோ ஸ்பர்ஷமாகவோ அனுக்கிரக ஸ்மரணத்தினாலோ க்ஷணகாலம் இப்படி ஒரு குரு ஒருத்தனோடு லிங்க் பண்ணி கொண்டு விட்டாலும் அதுவே சாஸ்வதமாக அவருடைய அனுக்கிரகத்தை இவனுக்கு கொடுத்து கொண்டு பெர்மனன்ட் கனெக்ஷனாக இருக்கும். ஒரு தடவை சுவிட்சை தட்டிவிட்டு விட்டால் பல்பு அது பாட்டுக்கு எரிந்து கொண்டே இருக்கிறார் போல. கைவல்ய நவநீதம் முதலான புஸ்தகங்களில் இந்த ஸ்பர்ஷ கடாட்ச ஸ்மரண தீட்சைகளை முறையே ஹஸ்த நயன மானச தீட்சைகள் என்று சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியர் என்பவர் ஸ்தூலமாக சிஷ்யனிடம் லாங் டேர்ம் கான்டாக்ட், நீண்டகால தொடர்பு வைத்துக்கொண்டு அவனை படிப்பிலும் நடத்தையிலும் ட்ரெயின் பண்ண வேண்டியவர். குருவுக்கோ சிஷ்யனிடம் ஸ்தூல தொடர்பு ரொம்பவும் கொஞ்ச காலம் இருந்தால் போதும், அல்லது அதுவும் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தீட்சையின் மூலமாக அவருக்கும் சிஷ்யனுக்கும் ஏற்பட்ட சூக்ஷ்மமான கான்டாக்டோ தொடர்போ லாங் டேர்முக்கும் மேலே அது லைஃப் லாங் ஆனது, வாழ்க்கை முழுதற்குமானது. லைஃப் சர்க்கிள் எல்லாம் போய் ஜென்மங்கள் எல்லாம் தீர்ந்து சிஷ்யன் சித்தி பெறுகிற வரையில் நீடிக்கிற கான்டாக்ட் அது. இப்படி தீட்சை தருகிறதுதான் குருவுக்கு முக்கியமான லட்சணமாய் நினைக்கப்படுகிறது. தீக்ஷா குரு, குரு தீட்சை என்றே சொல்கிறது வழக்கம். தீட்சை கொடுப்பவரையே குரு என்பது வழக்கமாயிருக்கிறது.
பழையகால இதிகாசம், புராணம், காவியம் இவைகளை பார்த்தால் தகப்பனாரையே குரு என்று சொல்லியிருக்கும். தகப்பனாராக இருக்கப்பட்டவனுக்கு குருவுக்கு இருக்க வேண்டிய உள்பெருமை கணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் புத்திரனை பொறுத்த மட்டில் பிதா தெய்வத்துக்கு சமானமல்லவா? முன்னறி தெய்வம் அல்லவா? அதனால் இப்படி அவரை குரு என்று உயர்த்தி சொல்லியிருக்கலாம். இதே மாதிரி பாடம் சொல்லிக் கொடுக்கிற வாத்தியாரும் எழுத்தறிவித்தவன் இறைவன் என்கிறார் போல தெய்வமாக நினைக்கப்பட வேண்டியவர். பித்ரு தேவோ பவ, அதற்கு அடுத்தே ஆச்சாரிய தேவோ பவ என்றும் வேதம் ஆக்ஞை செய்திருக்கிறது. அதனால் இவரையும் குரு என்று பெருமைப்படுத்துவதாக ஏற்பட்டிருக்கலாம். பிதாவை குரு என்பதற்கு இன்னொரு காரணமும் தோன்றுகிறது. ஒரு ஜீவனுக்கு முதல் உபதேசம் எது? காயத்ரி தான். அந்த மந்திரத்தை உபதேசம் பிரம்மோபதேசம் செய்வது பிதாதானே. அதாவது காயத்ரி மந்திர தீட்சை அப்பாதான் பண்ணுகிறார். இப்படி தீட்சை தருவதாலேயே அவரை குரு என்கிற வழக்கம் உண்டாகி இருக்கலாம். காயத்ரி உபதேசத்தில் அதிகாரமில்லாதவர்களுக்கும் கூட அக்ஷராபியாசம் என்பது இருக்கிறது. அப்போது அஷ்டாட்சரமோ பஞ்சாட்சரமோ உபதேசித்து அப்பன்காரன்தான் பிள்ளையை ஆனா எழுத வைக்கிறான். இந்த மந்திரோபதேசத்தாலேயே குருவாகி விடுகிறான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.